Friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் மலேசியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அதிக விலைக்கு விற்ற திரைப்படங்களின் டாப் ஃபைவ் லிஸ்ட்டை வந்து மலேசியா பாக்ஸ் ஆஃபீஸ் வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது இடத்துல த தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் படமும், நாலாவது இடத்தில் சிவகார்த்திகேயன் நடித்த அயலான் படமும், மூணாவது இடத்தில் விஜய் நடித்த the greatest court திரைப்படமும், இரண்டாவது இடத்தில் கமலஹாசன் நடித்த இந்தியன் டூ திரைப்படமும் இருக்குது. இதில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கிறது எந்த படம்னு நாம் சொல்ல வேண்டியதில்லை. ஆம், சூப்பர் ஸ்டார் நடித்த வேட்டையன் திரைப்படம் தான் முதலிடத்தில் இருக்கு. மேலும் மலேசியாவில் வேட்டையன் படத்தின் ரைட்ஸை வந்து த்ரீ டாட் மூவிஸ் என்ற நிறுவனம் வந்து மிகப்பெரிய விலைக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ வேட்டையன் படம் பல சாதனைகளை பண்ணிட்டு இருக்கு. அமெரிக்காவில் வந்து ஓப்பன் பண்ண செகண்ட்ஸ்லேயே வந்து ஃபுல் ஆயிடுச்சு. அதே போல் தான் நார்வேலும் ஃபயராக ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ வேட்டையன் படம் இந்த ஆண்டில் மிகப்பெரிய வசூல் மழை பொழியும் என்பதில் சந்தேகமில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.